மல்லிகா, மல்லிகா, என்ன நம்ம பொண்டாட்டி மல்லிகாவை காணோம். பிரியாணி பானையிலேருந்து பிரியாணி வாசம் நல்லா கம கமன்னு தான் வருது. ஆனால் இவ எங்கே போனா? நம்ம வேற சாப்பாட்டுக்கு இலையே பறிச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் இவளை காணோமே. நல்லா பாய் வீட்டு பிரியாணி கணக்கா வாசம் வருது. இப்படி திறந்து போட்டுட்டு எங்கே போனா? மூடி தம்ம போட்டால் தானே ரெடி ஆகும். நாய் நரி எல்லாம் இந்த பக்கம் அலையும். இப்படி திறந்துருந்தா சரி வருமா? முதல்ல ஒரு தட்டை போட்டு மூடுவோம். மேலே தூக்கி வெயிட்டை வச்சுட்டு போவோம். ஆ, இந்த தட்டு சரியா இருக்கு. ஆ, இப்போதான் சரியா இருக்கு. மல்லிகா எங்கே போனா? போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். தெரியாத ஊரில் எங்கே போனாலும் தெரியலையே.
அக்கா எனக்கு ரெண்டு மீன் துண்டு கொடுங்க.
ஆ இந்தாங்கண்ணே. அடி ஒத்த ரோசா, அங்க பாரு கஸ்டமர் கிட்ட மீன் துண்டு கேக்குறாரு. வாரேன் வாரேன். அங்க ரெண்டு பேர் கேட்டாங்களா, அவங்க கொடுத்துட்டு வர லேட் ஆயிடுச்சு. இந்தாங்க. உமா உமா சொல்லு ஒத்த ரோசா, நான் இங்க தானே இருக்கேன். எதுக்கு இத்தனை வாட்டி என் பேரை ஏலம் போடுறேன்? சீக்கிரம் வியாபாரம் நடந்துரு போலடி. பத்தியா, பாதி மீன் தீர்ந்து போச்சு, இன்னும் கொஞ்சம் தான். அதையும் வித்துட்டோம். இன்னைக்கு நம்ம பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் தேத்திடுவோம். ம்
என்னம்மா வரத்துக்கு முன்னாடி பாட்டு சத்தம் ஆட்டம் சத்தம்லாம் கேட்டுச்சு, இப்போ ஒன்னையும் காணோம்.
அது சும்மா பொழுது போலேன்னு பண்ணிட்டு இருந்தோம்யா.
அக்கா உங்க குரல் நல்லா தான் இருக்கு, நீங்க அப்படியே ஒரு பாட்டு படிங்க, நாங்கள் கேட்டுக்கிட்டே சாப்பிட்றோம்.
அப்படியா?
ஆமாக்கா உங்க குரல் சூப்பரா இருக்கு.
அப்படியா தம்பி? எங்க ஊர்ல எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. உனக்கு நிகர் யாருமே இல்ல, சுசிலா அம்மா ஜானகி அம்மாலாம் உனக்கு டஃப் கொடுப்பாங்கன்னுவாங்க. நீங்களும் இப்ப அதே சொல்லிட்டீங்க பாத்தீங்களா? என்ன பண்றது, நான் உள்ளூர்ல இருந்து இருந்து ஏன் அருமை பெருமை வெளியே தெரியாம போயிடுச்சு. இன்னைக்கு ஏதோ மீன் கடை போட்டனால ஏன் அருமை பெருமைலாம் வெளில தெரியுது. அடியே உமா, கஸ்டமர் தான் எம்பிட்டு தூரம் கேட்குறாங்கல்ல, ஒரு பாட்டு படி. ரசா சும்மா இரு, அதான் நல்லா வியாபாரம் சூடு பிடிக்குதுல்ல, எதுக்கு மறுபடியும் மறுபடியும் பாட்டு படிச்சுக்கிட்டு? கஸ்டமர் மனசு கோணாம நடந்துக்கணும். ரெண்டு பாட்டு படி, அப்பதான் இன்னும் நாலு பேர் வருவாங்க. சட்டுப்புட்டு வியாபாரத்தை முடிச்சுட்டு போகலாம். உன் மாமியார்ட்டே திட்டு வாங்காம நல்லபடியா வீடு போய் சேரலாம். ஆமா, அதுவும் நல்ல யோசனை தான். வந்து வேற நேரம் ஆச்சு, சட்டுப்புட்டுன்னு கடையை மூடிட்டு காசு எடுத்துட்டு போகணும். மல்லிகா அக்கா வேற நம்மள தேடிட்டு இருப்பாங்க. சரி சரி, ஒரு பாட்டை படிச்சிடுறேன். இன்னும் நாலு பேர் இருந்தால் நல்லது தானே? ஆ அதான் நானும் சொன்னேன்.
அக்கா சட்டு புட்டுன்னு ஒரு பாட்டு படிங்க, அதுக்கு இம்புட்டு நேரமா?
ஏதோ பாடிடலாம் பாடிடலாம்.
சபா சூப்பர்.
என்ன இந்த பிள்ளைங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க? ஊருக்குள்ள வேற மீன் கடையே இல்லையா? இங்கே தான் போகணுமா? பிள்ளைங்களா செத்த நில்லுங்க.
பாட்டி சொல்லுங்க.
திவ்யமா நம்ம அங்கேயே மீனை வாங்கி சாப்பிட்டுக்கலாமே, எதுக்கு இம்புட்டு தூரம் வரணும்?
பாட்டி, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? இங்க புதுசா ஒரு மீன் கடை போட்டிருக்காங்களாம். அங்க அஞ்சு மீன் நூறுரூவா தானா?
ஆமாம் பாட்டி, மற்ற இடத்துலலாம் ஒரு மீன் எண்பது ரூபா நூறுரூவா நிற்கிதுல்ல, இங்கே அஞ்சு மீன் நூறுரூவா தானே.
அப்படியா? பரவாயில்லையே. ஆனால் காசு கம்மின்னா நல்லா இல்லாத மீனாக இருக்க போகுது.
அப்படிலாம் இல்லையா பாட்டி, அங்கே நாலு பேர் பேசிட்டு இருந்தாங்க, அதான் நானும் உங்களை இங்கேயே கூட்டிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லை, அந்த அக்கா பாட்டு பாடிக்கிட்டே சமைக்கிறாங்களாம், நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கான். நம்ம டூருக்கு வந்ததே பொழுதுபோக்குக்கு தானே, இது மாதிரி நாலு பேரை பார்த்தா தான் நமக்கும் நல்லா இருக்கும்.
என்னது பாட்டு பாடிட்டு சமைக்கிறாளா?
பாட்டு மட்டும் இல்லை பாட்டி, டான்ஸும் ஆடிட்டே சமைப்பாங்களாம். ஜாலியாக இருக்குமா அந்த அக்கா கடைக்கிட்ட போனாலே.
ம், நாடு எப்படி கெட்டு போய் கிடக்கு பத்தியா? பொம்பளைங்களாம் ரோட்டில் ஆட்டம் பாட்டம்னு இருந்தா என்ன ஆகுறது? இதெல்லாம் குடும்ப பிள்ளைங்க செய்கிற வேலையா? சரி. ம், அவ மாமியா சரி இருக்க மாட்டா, அதான் இப்படி ரோட்டில் ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் திரியிறாளுங்க. வியாபாரம் பண்ணால் வியாபாரம் மட்டும் பண்ண வேண்டியதானே, எதுக்கு அங்கே போய் ஆடல் மாடல் நிகழ்ச்சி நடத்தணும்?
பாட்டி, அதை பற்றி எடுத்து நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? நம்ம போய் மீன் தானே சாப்பிட போகிறோம். நமக்கு கம்மி விலையில நல்ல மீன் அம்பிட்டு தான், நம்ம போய் சாப்பிட்டுட்டு வருவோம்.
ஆமாம் ஆமாம் திவ்யா பாப்பா, அந்த பொம்பளைய பற்றி நமக்கு என்ன கவலை? நம்ம சாப்பிட போகிறது மீன். அங்கே பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ள இங்கே ரெண்டு துண்டு மீனை தின்னுட்டு போயிடுவோம். வா வா, கம்மி விலைக்கு இருந்தால் இன்னும் ரெண்டு சேர்த்து கூட சாப்பிடலாம்.
ம் ஆமாம் பாட்டி, அம்மாவுக்கும் சித்திக்கும் கூட வாங்கிட்டு போகலாம்.
ம் ம் பார்ப்போம் பார்ப்போம். நீங்கள் போங்க, நீங்கள் முதல்ல வயிறார சாப்பிடுங்க.
ஆ சரி பாட்டி. கொட்டா பாக்கும் கொள்ளுங்க வெத்தலையும் கொட்டா வாய் சவக்கும்.
ஆஹா, அருமை அருமை.
மச்சானியும் மச்சனி நானும் தொட்டா தூள் பறக்கும்.
சும் சக்கச்சும் சும் சக்கச்சும். ஏக்கா பாட்டு மட்டும்தானா? ஒரு ஆட்டத்தையும் போடுங்க.
போட்டுருவோம். சாந்து பட்டு சந்தன பட்டு எடுத்து நெத்தியில வச்சுக்கமானே.
ஏ திவ்யா, இங்கே தான், சீக்கிரம் வா, பாட்டு சத்தம் கேக்கு.
நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ள வேணும். பாட்டி பாத்தீங்களா? பாட்டு சத்தம் இங்க இருந்தா கேக்குது. வாங்க வாங்க சீக்கிரம் போவோம்.
ம், இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
பாட்டி சீக்கிரம் வாங்க.
ஆ வரேம்மா. யாருக்கும்?
மஞ்ச காட்டு மைனா கொஞ்சி கொஞ்சி போறா, மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போறா, மஞ்ச காடு.
ஆ சித்தியா?
ஆஹா, இது உமா மாமியாராச்சே, இங்க வந்துச்சு. எப்படி கண்டுபிடிச்சு வந்தாங்கன்னு தெரியல. அடி என்ன வாய பொழந்து நிக்க, பாட்டு படி, நான் ஆட்டம் ஆடுறேன். உமா போதும் போதும், எதுக்கு போதுங்கிற? எனக்கு கலைன்னு வந்துட்டு ஆர்வத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. என்ன பாட்டு படி, நான் ஆடுறேன், பின்னாடி பாரு. ஏன் யாரும் கஸ்டமர் வந்திருக்காங்களா?
நான் வேணா பாட்டு படிக்கட்டுமா? மேடம் ஆடுறீங்களா?
எத்த நீங்க இங்க?
இவ எங்க வர போறான்னு நினைச்சியோ?
எத்த அப்படியெல்லாம் இல்லத்த.
அப்புறம் எப்படி நீங்களாம் எது குத்தடத்துக்கு வந்தீங்க? குளிச்சுட்டு குதூகலமா இருக்கவா? இப்படி மீன் வியாபாரம் பண்ணி என் மானத்தை வாங்கவா? அதுவும் சாதாரணமா வியாபாரம் பண்ற ஆடல் பாடல் நிகழ்ச்சி வேற நடத்திக்கிட்டு. ம், உன்னெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும். எல்லாம் ஏன் தப்பு தான். வந்து சேர சொல்லிட்டேன். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீ வந்து ஹோட்டலில் இருக்கணும். லேட் ஆச்சு அம்புட்டு தான் சொல்லிட்டேன். எல்லாம் உனக்கு நான் கொடுக்குற இடம். இன்னையோட எல்லாத்தையும் கட் பண்ணுறேன். வீடு வந்து சேர சொல்லிட்டேன்.
பாட்டி அங்கே பாருங்க அம்மா.
அவளும் இங்கே தான் இருக்காளா?
ஆஹா, கிழவிக்கு தெரியாம இவளை கூட்டிட்டு போலான்னு பார்த்தா கிழவி நமக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கே. நமக்கு எதுவும் தேவையில்லாத வேலை. அப்படியே சாயிரு மல்லிகா.
அடியே மல்லிகா,
ஐயோ கிழவிட்ட மாட்டிட்டனே. எத்த
நீ அதுக்கெல்லாம் உடந்த. இப்போ ஃபோனில் கேட்டப்ப கூட அவள் இங்கே தான் இருக்கா, தண்ணி எடுக்க போயிருக்கான்னு. அப்போ நீ வந்து வியாபாரத்தில் பார்ட்னர் தான், அப்படி தானே?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லத்த.
அப்புறம் எப்படி வாயை திறந்து அக்காலம் தங்கச்சியும் போய் மட்டும்தான் பேசுகிறீங்க? இதெல்லாம் குடும்ப பொண்ணு பார்க்குற வேலையா?
ஐயோ அப்படிலாம் இல்லத்த. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வருத்தப்படுவீங்க. அதான் உங்களுக்கு தெரியாமல் அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆ ஊரில் எவனாவது காதில் பூ வைக்காமல் இருப்பான், அவனுக்கு போய் வெய்யி. எனக்கெல்லாம் வைக்கிற வேலை வச்சுக்கா சொல்லிட்டேன்.
இத்த நிஜமா இல்லத்த.
என்ன நிஜமா நிஜமானுக்கிட்டு வீட்டுக்கு வா, உனக்கு அங்கே இருக்கு.
இவளை காப்பாத்தலன்னு வந்து நம்ப மாட்டிக்கிட்டோமே.
இவள.
அடி வாங்கக்கா, ரெண்டு மீன் வேணா சாப்பிட்றீங்களா? முதல்ல இந்த கையை இறக்கு. ஏக்கா என்ன அக்கா பொக்கானுக்கிட்டு யாரை கேட்டுட்டு இங்கே வந்து கடையை போட்டுட்டு உட்காந்துருக்க? என்கிட்ட என்ன சொன்ன? மதியம் சாப்பிட்டுட்டு வர பசிக்குதுன்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே என்னமோ கடையை போட்டு கூத்தடிச்சிட்டு கிடக்க. இல்லைக்கா, வியாபாரம் பண்ணி காசு எடுத்துட்டு வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்குமே தான். ஏதாவது சொல்லிட போகிறேன், இல்லை எதையாவது கொண்டு அடிச்சிட போகிறேன். உனக்கெல்லாம் என்னை பார்த்து எப்படி தெரியுது? நான் வியாபாரம் பார்க்க சொன்னேன்னா இதே என்ன வேற கூட்டாக்கிக்கிற, இல்லை ரூபா பத்துல எடுத்துட்டு வான்னு சொன்னேனா? என்ன நினச்சிட்டு இருக்க நீ? ஏக்கா சுயமாக ஒரு தொழில் பண்ணலான்னு பார்த்தேன். ஏண்டி அதுக்கு உனக்கு வேற நேரங்காலமே கிடைக்கலையேடி. எல்லாத்தையும் இப்படிதான் எடுத்தங்க ஓத்தம் செய்வியோ? வா முதல்ல வீடு வந்து சேரு, எல்லாம் அங்கே வந்து பேசிக்கிறேன். உன்னால் நானும் சேர்ந்து திட்டு வாங்குறது தான் மிச்சம். வந்து சேர சொல்லிட்டேன். போச்சு, எல்லாம் போச்சு. இப்போ என்ன ஊருக்கு கூட்டிகிட்டு போவாங்களா இல்லை குத்தாலத்துலேயே கை கழுட்டு போயிடுவாங்களான்னு தெரியலையே. என்ன நடக்க போகுதோ?